நண்பர்களே, 2329 மாவட்ட நீதிமன்ற பணிக்கான எழுத்து தேர்வு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 2வது மற்றும் 3வது வாரங்களில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் 2 மாதங்கள் தான் இருக்கிறதுனால நீங்கள் வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். நம்ம டெய்லி வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் வீடியோ. நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்கான சிலபஸ் வந்து நம்ம முதல்ல பார்க்கலாம். இனிமேல் இந்த ஸ்வீப்பர், வாட்ச்மேன் அதுக்கு தனித்தனி சிலபஸ் வீடியோலாம் நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜூனியர் படிப்பு, சீனியர் படிப்புக்கும் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். டெய்லி இந்த வீடியோ வந்து பாருங்கள். கீழே டெஸ்ட் லிங்க் எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். அதை நீங்கள் அந்த PDF materials எல்லாமே நாங்கள் வந்து கொடுக்குறோம். நீங்கள் அதை வந்து பார்த்துட்டு டெய்லி வந்து வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் பாஸ் பண்ணிடுவீங்க. இந்த அலுவலக உதவியாளருக்கான பாடத்திட்டத்தை வந்து நம்ம இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொது தமிழில் வந்து மொத்தம் வந்து 50 மார்க் 8ஆம் வகுப்பு தகுதியில் கேட்குறாங்க. பொது அறிவில் வந்து பார்த்திங்கன்னா 50 மார்க் வந்து கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 50க்கு பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 50க்கு 20 மார்க் எடுத்தால் நீங்கள் பாஸ். அப்போ அந்த 50க்கு 20 மார்க் எடுத்த உடனே ஜிகேயில் வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் 50க்கு 20 மார்க் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக 40 மார்க் உங்களுக்கு வந்து வந்திருக்கும். 100க்கு 40 மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிது. எவ்வளோ மணி நேரம் அப்படின்னா 2 மணி நேரம் வந்து உங்களுக்கு வந்து இந்த எக்ஸாமோட டைம் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொது தமிழ் மற்றும் பொது ஆங்கிலமும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து எக்ஸாமுக்கு வந்து அப்ளிகேஷன் போடும்போது பொது தமிழ் வந்து செலக்ட் பண்ணியிருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு உள்ள தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம சிலபஸ் வைஸாக நம்ம டெய்லி வந்து வீடியோ வந்து கொடுக்குறோம். அந்த சிலபஸ் வைஸாக நீங்கள் வந்து டெய்லி வந்து கீழே மெட்டீரியல் லிங்க்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி வந்து படிச்சுட்டு வந்தால் போதுமானது. இன்று முதல் உங்களுக்கு வந்து நீங்கள் டெய்லி நம்ம வீடியோவை வந்து அடிக்கடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அது மாதிரி பகுதி ஆல பார்ட் பியில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன், மேக்ஸு மற்றும் ரீசனிங் எபிலிட்டி இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் கேட்பாங்க. அதுக்கடுத்து வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு பாதுகாப்பு தயாரிப்பு, பரிமாறுதல், தோட்டக்கலை இது சம்மந்தமான கொஸ்டின்ஸ் எல்லாமே நம்ம வந்து கூடிய விரைவில் வந்து அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் டெய்லி வந்து பார்த்து படிச்சுக்கலாம். பார்ட் ஏ மற்றும் பார்ட் பியில் உள்ள மதிப்பெண்ணை வச்சு தான் உங்களுக்கு வந்து அடுத்த ப்ராக்டிக்கலுக்கு வந்து 70 மார்க் உள்ள ப்ராக்டிக்கல் மார்க் வந்து உங்களை வந்து கூப்பிடுவாங்க. 1:5 அப்படிங்கிற ரேசியோ விதத்தில் உங்களை வந்து செய்முறை தேர்வுக்கு வந்து கூப்பிடுற மாதிரி இருக்கும்.
அந்த செய்முறை தேர்வு, எழுத்து தேர்வு மற்றும் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செய்முறை தேர்வு முடிஞ்ச உடனே வாய்மொழி தேர்வு வந்து ஒரு 30 மதிப்பெண் வைப்பாங்க. அது வந்து 1:3 அப்படிங்கிற பேஸில் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு ஓஏக்கு வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி டெய்லி ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். உங்களுடைய சப்போர்ட் வந்து அதிகம் தேவை. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை வந்து பார்க்கணும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த சேனல் வந்து நிறைய ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து பாருங்கள். இன்றைக்கி இன்று முதல் டெய்லி வந்து உங்களுக்கு சிலபஸ் வாரியான கின்ஸ் வந்து கொடுக்குறோம். அதே மாதிரி ஃப்ரீ pdf லிங்க்கும் கொடுக்குறோம், டெஸ்ட்டு லிங்க்கும் நம்ம வந்து கொடுக்குறோம். அதை நீங்கள் படிச்சுட்டு நாங்கள் சொல்கிற பிரகாரம் வேறு ஃபேக் சேனல்லாம் நீங்கள் நம்ப வேண்டாம். அதேமாதிரி புக்ஸ் அதெல்லாம் வாங்கி படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்களே ஃபில்டர் பண்ணி உங்களுக்கு டெய்லி கொஸ்டின்ஸாகவே அப்லோட் பண்ணுறோம். இந்த வாய்ப்பை நல்லா வந்து யூஸ் பண்ணிங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ஓஏ எக்ஸாமில் பாஸ் பண்ணிடலாம். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து தேவை. இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த டெய்லி நாங்கள் டெஸ்ட் எழுதுகிறோம் அப்படிங்கிறவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் 1 2 3 அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. எத்தனை பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பார்த்துட்டு தான் நாங்கள் அதுக்கடுத்து ஃப்ரீயாக அந்த வீடியோ வந்து டெய்லி கின்ஸ் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா குறைவான பேருக்கு நம்ம ரெடி பண்ண முடியாது, நிறைய பேர் படிக்கணும் அப்படிங்கிறக்காண்டி நம்ம இது பண்ணுறோம். அதனால் வீடியோ பார்க்குற எல்லாருமே கமெண்ட் பாக்ஸில் 1 2 3 அப்படின்னு மறக்காமல் டைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.